நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் pariharam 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 தான் பண்றாங்க. ஸோ இந்த pariharam அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் உண்மையா அப்படின்னு சொல்லுங்க. ஆஹ் pariharam பண்றதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும்?
இப்போ நீங்க வந்து ஒரு போயிட்டே இருக்கீங்க, கடல்ல விழுந்துடுறீங்க, தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த நேரத்துல யாரோ ஒருத்தர் கை கொடுத்தா எப்படி இருக்கும்? ஏதோ ஒண்ணு கிடைச்சி அது மேல ஏறி நின்னா எப்படி இருக்கும்?
ஆமா.
அதுதான் pariharam. என்னுடைய கருத்துப்படி இது மத்தவங்க எப்படி எடுத்துப்பாங்களோ அப்படின்னு தெரியாது. இப்போ ரொம்ப ஒரு கடினமான ஒரு நேரம், ரொம்ப வலி மிகுந்த ஒரு தருணத்துல நான் இருக்கேன் அப்படின்னும் போது நீ வந்து அந்த நேரத்துல pariharam பண்ணா உடனே உனக்கு வந்து மாறிடும் அப்படின்றது இல்லை. நமக்கு கடவுள் வந்து ஒரு நேரம் நிர்ணயிச்சிருப்பாரு. நம்மளோட கர்மா நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழலா இருக்கும்.
ம்.
அந்த நம்மளுடைய ஜாதகப்படி அந்த நேரம் நமக்கு வந்து ஏதோ ஒரு கெடுதல் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கலாம். ஆனா நீங்க pariharam செய்யும் போது இறைவனை ரொம்ப கெட்டியா நீங்க பிடிச்சிக்கும் போது எப்படின்னா, அந்த மாதிரி ஒரு தருணம், ஒரு கடுமையான தருணத்துல யாரோ ஒருத்தர் நமக்கு கை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் pariharam.